அப்புறம் நம்ம காபிக்கு பண்ணாலும் எல்லாம் என்ன வெளிய வர பாதி பக்கம் மட்டும் யூஸ் பண்ற பாதி அசிஸ்டா நடக்குது இல்ல யாருக்கு ஒட்டு போக முடியல ஆதரேゼ கண்ணு செத்து போயிடுச்சு. கொஞ்ச கொஞ்சமா வந்து मारுவாங்க. சரஸ் பறைய வரல ஒரு மொட்டை மொட்டை வந்துட்டே இருக்கு. 25 மாசம் செஞ்ச ரோட் புல்லே போகுது. வட்டி வட்டி ஃபார்முலா தானுதுல. போய் பண்ணிடலாம். ஆனா மேல ரோட். நான் இந்த வாரி யாரோ நம்ம இப்ப கோரஸ் எல்லாம் உள்ள யாரது பண்ணுது இல்ல. यार ये அடைஞ்ச பண்ணவும் மாட்டறானே நான் மத்த போற போவான் मारது கொஞ்ச கொரங்க பாவம் என்னவோ கொஞ்ச கொர यार நான் இந்த நிமிஷமே यार

சரிங்க சொல்லுங்க நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு மாடல் மாத்திட்டு எல்லா சொல்றேன் இந்த ஆர் போகணும் இந்த சரிமாங்க இங்க இருந்து ஒரு ஒரு ஏதாச்சும் மாஸ் சொல்லுங்க நம்ம எல்லாரும் வந்து கேலி அந்த மாதிரி ஆகி நம்ம வரادات சரிமா அதுல நான் ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை ஆமா நம்ம கண்ணே இருக்கு போய் பாத்துக்கலாம் வந்து அந்த பாஸ் எல்லாம் அப்படியே இறக்கி வச்சறோம் சரியா இது நம்மதுமாதுவா பேசணும்ல انا நம்ம பாيال கொடுத்தா ஐபோன் நமக்கு பில்ட் கொடுத்தா நல்லா நல்லா நம்மாலே பாதிப்பு விட்டாங்க